போதிதர்மர் என்பவர் புத்தரின் பிரதான சீடர். பிரக்கியதாரா என்கிற பெண் துறவியின் உத்தரவுப்படி இவர் சீன தேசத்திற்கு சென்றார். அவர் சீனத்தை அடைந்ததும் சக்கரவர்த்தி வூ என்பவர் அவரை வரவேற்று உபசரித்தான். போதிதர்மரை கண்டு அவன் திகைத்து விட்டான். அவர் ரொம்பவும் கொடூரமானவராக காணப்பட்டார். அவருடைய பெரிய கண்களில் குரூரம் இருப்பதாக அவன் நினைத்தான். தன்னை பற்றி மிக உயர்வாக எண்ணிக்கொள்பவன் வூ அரசன். அதற்கு காரணம் இருந்தது. அவனை சுற்றி இருந்தவர்களெல்லாம் தாங்கள் கடவுளை போன்றவர் என்று புகழ்ந்து தள்ளி கொண்டிருந்ததுதான் அதற்கு காரணம். ஒரு நாள் அரசன் வூ போதிதர்மரை பார்த்து, நான் மடாலயங்கள் பலவற்றை கட்டியிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான அறிஞர்களுக்கு உணவு அளித்திருக்கிறேன். புத்தரின் கருத்துக்களை ஆராய்வதற்காக ஒரு பல்கலைக்கழகத்தையே நிறுவியிருக்கிறேன். புத்தரின் சேவைக்காகவே என்னுடைய அரசும் கருவூலமும் இருக்கின்றன. இதற்கெல்லாம் வெகுமதியாக எனக்கு என்ன கிடைக்கும் என்று போதிதர்மரை பார்த்து கேட்டான் அரசன். எதுவும் கிடைக்காது, நரகத்தை தவிர என்றார் போதிதர்மர். நான் என்ன தவறு செய்தேன்? நல்லது செய்தவனுக்கு நரகமா? புத்த துறவிகள் சொல்லுகிற புனித காரியங்களை எல்லாம் நான் செய்து கொண்டிருக்கின்றேனே என்றான் அரசன். உன்னுடைய சொந்த குரலை நீ கேட்காதவரை யாராலும் உனக்கு உதவ முடியாது. உனக்குள்ளிருந்து ஒலிக்கும் குரலை நீ கேட்டதில்லை. அதை கேட்டிருந்தால் இப்படி ஒரு முட்டாள்தனமான கேள்வியை நீ கேட்டிருக்க மாட்டாய் என்றார் போதிதர்மர். பேராசை கொண்ட மனதுக்கு பிரதியாய் புத்தர் எந்த ஒரு வெகுமதியும் தருவதில்லை. புத்தரின் போதனைகள் எல்லாமே ஆசையின்மை பற்றியதுதான் என்றார். தாங்கள் சொல்கிற உள்ளிருந்து ஒலிக்கும் குரலை நான் கேட்டதில்லை. எனக்குள் எழுகிற எண்ணங்களால் ஏற்படும் ஓயாத இரைச்சலில் நான் அதை கேட்க தவறியிருப்பேன். அந்த வகையில் தாங்கள்தான் எனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் அந்த ஊ அரசன். அப்படியானால் விடியற் காலை 4 மணிக்கு நான் தங்கியிருக்கும் இடத்துக்கு நீ வந்துவிடு. உன்னோடு மெய்காப்பாளர்களை கூட அழைத்து வரக்கூடாது என்றார் போதிதர்மர். அதிகாலை 4 மணிக்கு ஊ அரசன் அங்கே சென்றபோது அவருக்கு முன்பாக போதிதர்மர் அந்த இடத்துக்கு வந்துவிட்டார். அவருடைய கையில் கம்பு ஒன்று இருந்தது. கம்பை வைத்துக்கொண்டு இவர் எப்படி ஒரு மனதை அமைதிப்படுத்தப் போகிறார் என்று எண்ணிக்கொண்டார் அரசர். இந்த கோவில் முற்றத்தில் உட்கார்ந்து கொள் என அதட்டலாக கூறினார் போதிதர்மர். அரசரும் அப்படியே அமர்ந்தார். உனது கண்களை மூடிக்கொள்.
உனக்கு முன்பாக எனது கையில் கம்புடன் நான் அமர்ந்திருக்கிறேன். உனது கண்களை மூடிக்கொண்டாயா? உன் மனம் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடி. மேலும் மேலும் உள்நோக்கி செல். அதை கண்டுபிடித்து அது இங்கே இருக்கு என்று எனக்கு சொல். மற்றதை என் கையில் உள்ள கம்பு பார்த்து கொள்ளும் என்றார் போதிதர்மர். மெய்ப்பொருளை அல்லது அமைதியை தேடுகிற எவரும் அத்தகைய அனுபவத்திற்குள்ளாகியிருக்க மாட்டார்கள். அரசன் உள்நோக்கி பயணித்தான். தன் மனதை காண முயன்றான். ஆனால் அதை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதோ இருக்கிறது என்றோ எதுவுமே இல்லை என்றோ சொல்வதற்கு அவன் அஞ்சினான். மனித சஞ்சாரமற்ற இந்த இடத்தில் போதிதர்மர் என்கிற இந்த அபாயகரமான மனிதன் தன்னை எதுவும் செய்யக்கூடும் என்று சுற்று வட்டாரத்தில் யாரும் இல்லையே என, தன்னிடம் எந்த ஒரு ஆயுதமும் இல்லை, இப்படியான எண்ண ஓட்டம் அவனின் மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தியது. நேரம் ஓடியது. நிசப்தமான மலைப்பகுதியில் இளம் காற்று வீசியது. சூரிய ஒளி எங்கும் பரவத் தொடங்கியது. போதிதர்மர் உருமினார். எவ்வளவு நேரம்? இன்னும் மனதை கண்டுபிடிக்கவில்லையா என்றார். உமது கையிலுள்ள கம்பை பயன்படுத்தாமலேயே என்னுடைய மனதின் இரைச்சலை அகற்றிவிட்டீர் என்றான் ஊ அரசன். அவனுடைய முகத்தில் எல்லையற்ற அமைதி காணப்பட்டது. போதிதர்மர் எதையும் செய்யாமலே அரசனை முழுமையாக மாற்றிவிட்டார். தற்போது நான் புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு செயலும் அதற்கான வெகுமதியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறது. அதேபோல் ஒவ்வொரு செயலும் தானே தண்டனையாகிவிடவும் கூடும். அவரவர் விதிக்கும் அவரவரே எஜமானர். வெகுமதியோ தண்டனையோ நன்மையின்றி வேறு எவரும் நமக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று சொன்னான் ஊ அரசன். இதை கேட்ட போதிதர்மர், நீ இங்கே வருவாய் என்று எனக்கு தெரியும். நாம் போவதா வேண்டாமா என்று இரவு முழுக்க உனக்குள் விவாதித்து கொண்டிருந்தாய். எதுவுமே இல்லாத ஒரு ஏழை துறவி நான். என் கைத்தடியை தவிர என்னிடம் வேறு என்ன இருக்கிறது? பேரரசனான நீ என்னை கண்டு பயந்தது எவ்வளவு கோழைத்தனம் பார். இந்த கம்பை கண்டு உன்னுடைய மனதை நான் அமைதிப்படுத்திவிட்டேன். ஆனாலும் நீ ஒரு அருமையான சீடன். நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை மதிக்கிறேன். ஒரே அமர்வில் இந்த அளவு விழிப்புணர்வை வேறு யாரும் அடைந்திருக்க முடியாது. உன்னுடைய இருண்ட மனதில் பேரொளி பரவியிருப்பதை நான் காண்கிறேன் என்றார் போதிதர்மர்.
சீனத்தில் 20 லட்சம் துறவிகள் இருந்தனர். ஆனால் அவர்களுள் 4 பேர்களை மட்டுமே தமது சீடர்களாக ஏற்றுக்கொண்டார் போதிதர்மர். தம்முடைய முதல் சீடரை கண்டு பிடிக்கவே 9 ஆண்டுகள் ஆயிற்று அவருக்கு. அந்த சீடரின் பெயர் ஹூய்கோ. தகுதியான சீடன் தம்மை வந்தடையும் வரை மக்கள் கூட்டத்தை பார்க்க மாட்டேன் என கூறியிருந்தார் அவர். 9 ஆண்டுகளுக்கு வெற்று சுவற்றையே உற்று கவனித்தபடி அமர்ந்திருந்தார் போதிதர்மர். ஹூய்கோ வந்தார். தம்முடைய கையொன்றை வாளால் வெட்டினார். வெட்டுண்ட கையை போதிதர்மரின் முன்பாக வீசி, உங்கள் பார்வையை என் பக்கம் திருப்பாவிடில் எனது தலை தங்கள் முன்னிலையில் வந்து விழும். என்னுடைய தலையையும் நான் துண்டிக்கப் போகிறேன் என்றான் அந்த சீடன். போதிதர்மரோ, நீ தகுதியானவன்தான், தலையை இழக்க தேவையில்லை, நாம் அதை பயன்படுத்திக் கொள்வோம் என்று சீடனாக சேர்த்து கொண்டார் போதிதர்மர்.